இன்று தவக்காலத்தின் 31ஆம் நாள். இன்றைய தவ முயற்சி: பொறுமையோடு இருப்பதில் நிலைத்து நிற்போம். இறை வார்த்தை. அன்பு பொறுமையுள்ளது, அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். 1 கொரிந்தியர் 13:4-7 வசனங்கள். பொறுமை என்பது தெரிந்தோ தெரியாமலோ பிறர் நமக்கு செய்த தீமைகளை திரும்பச் செய்யாமலும் தீங்கு செய்தவரை தண்டிக்காமலும் பொறுத்து கொள்ளுதல் ஆகும். ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று கொலோசையருக்கு மட்டுமல்ல நமக்கும் அழைப்பு விடுக்கிறார் தூய பவுல். குற்றம் செய்ததற்காக நீங்கள் அடிக்கப்படும் போது பொறுமையோடு இருப்பதில் என்ன சிறப்பு? மாறாக நன்மை செய்தும் அதற்காக பொறுமையோடு துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்தது ஆகும் என முதல் பாப்பரசர் தூய பேதுருவும் நமக்கு கற்பிக்கிறார். தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்ற தூய பவுலின் அறைகூவல் கேட்க நன்றாக இருந்தாலும் நன்மையால் தீமையை வெல்லும் செயல்முறை சவால் நிறைந்த அழைப்பு. ஏனெனில் வலிகளே அதன் மிச்சம். பரவாயில்லை, முயற்சிப்போம். இயேசுவின் கொடும் வலிகளில் சிறிது பகிர்ந்து கொண்ட எளிய மனநிறைவு விண்ணக பரிசாக வந்து சேரும். ஜெபம். அன்பு இயேசுவே, மிகச் சவாலான பயிற்சியை இன்று மேற்கொள்ள இருக்கிறேன். கல்வாரி நாதனே, எனக்கு துணை செய்யும் அப்பா.